அது ஒன்றும் காரணம் கிடையாது, அது இடியோபதிக். காரணம் இல்லாமல் வரலாம், யாருக்கு வேணாலும் வரலாம், யாருக்கு வேணாலும் வரலாம், வராமலும் இருக்கலாம். எனக்கே இதில் ஒரு பெரிய கட்டி இருக்குது. அது அது இருக்க இடம் தெரியவே தெரியாது. திடீர்னு நம்ம பார்த்தா மட்டும்தான் அந்த கட்டி இருக்கிறது தெரியும். அது ஒன்றும் தொந்தரவு பண்ண போகிறதில்ல, நைன்டி நைன் பர்சன்ட் தொந்தரவு பண்ணக்கூடிய இல்லை. அது இருக்க இடத்த பொறுத்து. முகத்தில் ஒரு பெரிய கொழுப்பு கட்டி வருதுன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு கண்ணாடியில் அடிக்கடி போய் அதே தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். மென்டலாக நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதனால் அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துக்கலாம். முதுகுலலாம் இருக்குது, அது ஒரு பெரிய பெரிய சைஸ் வந்துட்டுனா தான் நீங்கள் அதை ஆப்ரேஷன் பண்ணணும். மற்றபடி சும்மா சாதாரண கொழுப்பு கட்டிகளுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதில்லை. ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல இருக்குது அப்படின்னா அது வந்து மல்டிபிள் நியூரோ ஃபைப்ரோமெட்டோசிஸ் அப்படின்னு சொல்லி அந்த நரம்பு அந்த தசைநார் அதில் படுற கட்டி, அது ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்கள்ல இருக்கும். அதுக்கும் வைத்தியம் தேவையில்லை. அது பினைன் கண்டிஷன். நிறைய கண்டிஷன்ஸ் வந்து ஸ்கின்ல அதை நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. அது கிரிட்டிக்கலாக சில இடங்களில் இருக்குது அப்படின்னா தான், தொந்தரவு கொடுக்கக்கூடிய இடங்கள்ல இருக்குன்னா நீங்கள் அதை சர்ஜிக்கல் ரிமூவல் பண்ண வேண்டியிருக்கும். மல்டிபிள் நியூரோஃபைப்ரோமெட்டோசிஸ் நிறைய இடங்கள்ல இருக்கும், அதுக்கு வைத்தியமே தேவையில்லை. லைப்போமாவுக்கும் தேவையில்லை. இருந்தாலும் அந்த இடங்களை பொறுத்து அது பினைன், ஒன்றும் தொந்தரவு பண்ண போகிறது, கேன்சர் கட்டி மாதிரி இல்லை. இது வந்து டோட்டலாக அந்த மார்ஜின் கொடுத்து எடுத்துட்டாங்கன்னா திரும்ப வராது. அந்த அந்த கொழுப்பு கட்டியை வந்து நான் சொன்னேன், அது ஒன்றும் காரணம் கிடையாது. குறிப்பிட்ட காரணத்தினால வரும், உடலில் கொழுப்பு அதிகமாக இருக்கிறனால அது வரும் அப்படிங்கிறதான் இல்லை. அந்த கொழுப்பு செல்களில் உள்ள மெட்டபாலிசம், செல்கள் டிவிஷனில் சில ஏதோ சேஞ்ச் வந்து அது அது பாட்டில் ஒரு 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 குரூப் ஆஃப் செல் அப்படி பெருசு பெருகிக்கிட்டே போகும். அந்த கொழுப்பை வந்து நம்ம உபயோகப்படுத்த முடியாது. நீங்கள் எவ்வளோ தான் உடல் மெலிஞ்சு போனாலும் அந்த கொழுப்பு கட்டி அந்த சைஸில் தான் இருக்கும். மற்ற கொழுப்பு கரையிறதுக்கு மாதிரி அங்கேருந்து எனர்ஜி எடுக்க முடியாது. ஏன்னா அது பெத்தலாஜிக்கல் ஃபேட், நார்மலாக உள்ள ஃபேட்டு கிடையாது. நமக்கு தொந்தி வைக்கலையே அந்த கொழுப்பு கிடையாது. நீங்கள் வாக்கிங் போனால் கரையிறதுக்கு அது அந்த கொழுப்பை தான் எடுக்க முடியும், வயிற்றுக்குள்ளே சேர்கிற கொழுப்பெல்லாம். இந்த கொழுப்பு வந்து எவ்வளோ தான் மெலிஞ்சாலும், எவ்வளோ சோம்பு இல்லாமல் இருந்து மெலிஞ்சாலும் அந்த கட்டி அப்படி ப்ராமினெண்ட்டாக அதே வெயிட்டில் தான் இருக்கும். அது அது பெக்குலியர் கேரக்டர் அந்த கட்டிக்கு.